நான் வந்து எங்கள் ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு இருந்தேங்க. அப்போ பஸ்ஸு நல்ல கூட்டம். அப்போ நான் நின்றுட்டு தான் இருந்தேன். அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு குடும்ப பிள்ளையா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, இப்போ பாப்பா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். கையில் கை செயின், கழுத்தில் செயின் எல்லாம் போட்டு இருந்தார். அப்போ அவர் கேட்டார், உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமா அப்படின்னாரு. நான் நினச்சேன் எல்லா ஆம்பளைங்களும் அப்படி தான் மொத மொதல் பேசுறதுக்கு இப்படி தான் ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சிட்டு, இல்லைங்க எனக்கு தெரில உங்களை அப்படின்னு நான் மூஞ்சியை திருப்பிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் வந்துச்சு. எங்கள் ஊரில் இறங்க போகையில் வேகமாக என்னோட பேக்கை பிடிச்சி, நீ இந்த ஊர் தானா, அப்போ நீ சாமிநாத மக தானே அப்படின்னாரு. ஆமாம், உங்கள் அப்பா உங்களுக்கு தெரியுமாண்டே. எனக்கு நல்லா தெரியுமா, நான் வெளிநாடு போய் பத்து வருஷம் ஆகுது, உன்னை சின்ன பிள்ளையில நான் பார்த்தது இப்போ தான் பார்க்குறேன், அதனால தான் நான் உனக்கு விவரங்க கேட்கலன்னு சொல்லிட்டு கண்டக்டர் சொல்லிட்டு அவர் பேக்கை திறந்து நிறைய சாக்லேட் கொடுத்தாரு. அந்த சாக்லேட்லாம் உங்களை காட்டலான் இருந்தேன். அதுக்குள்ளே என் பசங்க சாப்பிட்டாங்க. அதோட எனக்கு சங்கடமாக போச்சுங்க. இறங்கி போகலே நான் நினச்சிட்டே இருந்தேன், ச்சே ஒரு நல்ல மனுஷன் நம்மளை கேட்குறப்ப நம்ம அவருக்கு உதாசனப்படுத்திட்டோமே. அதே மாதிரி தான் சில சமயங்களில் ஆண்கள் படு கொடுக்குற கரிசனை வந்து நம்ம வந்து தவறுதலாக சில சமயங்களில் புரிஞ்சுக்கிருவோம். அது மாதிரி தான் நான் அன்றைக்கி அவரை தவறுதலாக புரிஞ்சுட்டேன். அதனால அவர்கிட்ட ரொம்ப பேசுகிறத இழந்துட்டேன். உண்மைனா லைக் பண்ணுங்கள்.